ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிதிலை காட்சி படலத்துல 40வது பாடல் பார்க்க போறோம். பிறையெனும் நுதலவள் பெண்மை என்படும் நரைகமழ் அலங்கலான் நயன கோச்சரம் மறைதலும் மனம் எனும் மத்த யானையின் நிறை எனும் அங்குசம் நிமிர்ந்து போயதே. இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். நரை கமழ் அலங்கலான் நறுமணம் கமழும் பூமாலை அணிந்த ராமன், நயன கோச்சரம் மறைதலும் சீதையின் கண்ணின் பார்வைக்கு புலனாகாமல் மறைந்த அளவில் மனம் எனும் அவளது மனம் என்ற மத்த யானையின் மதம் பிடித்த யானையை அடக்குகின்ற நிறை எனும் அங்குசம், நிறை உறுதிய நிறை என்று சொல்லக்கூடிய உறுதியாகிய அங்குசமும் நிமிர்ந்து போயது, நிமிர்ந்து போயிற்று. அவ்வாறு நிமிர்ந்து போக பிறை எனும் நுதலவள் பிறைச்சந்திரனை போன்ற நெற்றியை உடைய அந்த சீதையின் பெண்மை என்படும் நாணம் முதலான பெண்மை குணங்கள் வேறு என்ன நிலைமையை அடையும். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். அதாவது இந்த பாட்டின் மூலமா கம்பர் சொல்ல வர்ற கருத்து வந்து சீதையின் காதல் நோய் அவளை நிலைகுலைய செய்கிறது அப்படிங்கிறதுக்கான வர்ணனை தான். நம்ம போன பாட்டிலேயே பார்த்தோம்ல, அதாவது ஓவிய பாவை போன்ற சிந்தையும் நிறையும் மெய் நலனும் பின் செல அப்படின்னு. அதாவது அவளுடைய மனம், நினைப்பு, உறுதி, உடல் அழகு எல்லாமே வந்து உடல் அழகும் குறைய தொடங்கி எல்லாமே ராமன் பின்னாடி சென்றது அப்படின்னு. அதனை தொடர்ந்து இந்த பாட்டிலையும் அதே மாதிரியான கருத்து தான். அதாவது எப்படி ஒரு யானை தன்னுடைய கண்களுக்கு பாகன் மறைந்த கணமே மதம் பிடித்து ஒரு யானை தன்னுடைய அடக்கக்கூடிய அங்குசத்தை நிமிரச் செய்து, இந்த இடத்துல நிமிரச் செய்தல் அப்படின்னா முறித்தல்னு அர்த்தம். எப்படி அங்குசத்தை முறித்து கொண்டு தான் இஷ்டப்படி போகுமோ அந்த மாதிரி சீதையின் மனம் அந்த தலைவனான ராமன் பின் சென்றது. அவன் மறைந்தவுடன் அந்த பக்கம் விஸ்வாமித்திரரோட அவர் பார்வைக்கு புலனாகாத அந்த தருணத்திலேயே தன்னுடைய மனம் எல்லா நிறை பெண்மை குணங்கள் எல்லாம் நீங்கி ராமன் பின்னாடியே சென்றது அப்படின்னு சொல்ல வர்றார். இது இதே மாதிரியான வர்ணனை, அதாவது ஒரு மதம் பிடித்த யானை எப்படி செல்லுமோ அந்த மாதிரி என் மனம் சென்றது அப்படிங்கிறதுக்கான அந்த உவமை இருக்குல்ல, அது ஏற்கனவே கலித்தொகையிலே இதே மாதிரியான வர்ணனையும் இருக்கு. அதாவது கலித்தொகையில 138வது பாடல், அதை படிக்கிறேன் கேளுங்க. எழில் மறுப்பு எழில் வேழம் இகுதரு கடாத்தால் தொழில் மாறி தலை வைத்த தோட்டி கை நிமிர்ந்தாங்கு அறிவும் நம் அறிவு ஆய்ந்த அடக்கமும் நானொடு வரிதாக பிறர் என்னை நகுபவும் நகுபு உடன் மின்னவிர் நுடக்கமும் கனவும் போல மெய்காட்டின் என் நெஞ்சம் என்னோடு நில்லாமை நனிவவ்வி தன்னலம் கறந்தாளை தலைப்படும் ஆறு எவன் கொலோ அப்படின்னு பாட்டு. இன்னும் அதுக்கப்புறமும் பாட்டு இருக்கு. அதுல என்ன சொல்ல வராங்கன்னா, எழில் மறுப்பு, அழகிய தந்தங்களை உடைய எழில் வேழம், வேழம்ங்கிறது ஆண் யானையை குறிக்கும். அழகிய ஆண் யானை இகு தரு கடாத்தால், தனக்கு தோன்றிய காம உணர்வு என்னும் அந்த கடாம், அதாவது மதநீர் சுரக்கும் பொழுது தொழில் மாறி தலை வைத்த தோட்டி கை நிமிர்ந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது பாகனுடைய சொல் பேச்சு கேட்காமல் இங்கேயும் அதே மாதிரியான சொல் நிமிர்ந்தாங்கு அப்படின்னு, அதாவது அங்குசத்தை முறித்து கொண்டு அறிவும் நம் அறிவு வாய்ந்த அடக்கமும் நானோடு வரிதாக பிறர் என்னை நகுபவும், அதாவது என்னுடைய அறிவு, அறிவு காட்டிய அடக்கம், அறிவுடைமையால் தோன்றும் நாணம், இது எல்லாமே இல்லாமல் என்னை வறியவனாக்கி என்னை விட்டு நீங்கிவிட்டது. அதன் காரணமாக பிறர் என்னை நகுகிறார்கள், அதாவது என்னை ஏளனமாக சிரிக்கிறார்கள் அப்படின்னு சொல்றது மட்டுமில்லாம நகுபுவுடன் மின்னவிர் நுடக்கமும் கனவும் போல், அந்த மின்னல் போன்ற அடலசைவை உடைய அந்த பெண் மெய்காட்டி என் நெஞ்சம் என்னோடு நில்லாமை நனி வவ்வி, அதன் காரணமாக என் நெஞ்சம் என்னை விட்டு நீங்கிவிட்டது, என் கூட இல்ல. தன்னலம் கரந்தாளை தலைப்படும் ஆறு எவன் கொலோ, இப்படிப்பட்டு என் உள்ளத்தை கவர்ந்தவள் அவளை தலைப்படுமாறு நான் மீண்டும் எப்பொழுது சந்திப்பேன் என் நெஞ்சமே கூறு அப்படின்னு அந்த பாடல் போகுது. எதுக்கு சொல்ல வரேன், எப்படி அந்த பாட்டுல எப்படி மதயானை எப்படி போகும் அப்படிங்கறது அந்த உவமை இருக்குல்ல, அதே மாதிரிதான் கம்பர் இங்கேயும் அதே மாதிரி தான் சொல்ல வராரு. ஒரு மத யானை எப்படி அங்குசத்தை முறித்து கொண்டு செல்லுமோ அந்த மாதிரி சீதையின் மனம் சென்றது அப்படின்னு. இதுல தன் கண் பார்வை நீங்கிய உடனே இப்படி நடக்குது அப்படின்னு சொல்றாருல, அதாவது நரைகமழ அலங்கலான், அலங்கல்னா மாலைன்னு அர்த்தம், அதனாலதான் மாலை அணிந்த ராமன் அப்படின்னு பாக்குறோம். அந்த ராமன் விஸ்வாமித்திர முனிவனுடன் சென்று விட்டான். அவ பொம்மை மாதிரி அப்படியே கண் சிமிட்டாம பாத்துக்கிட்டே இருந்தா. தன்னுடைய பார்வையில அந்த அதுல இருந்து நீங்கிய ராமன் அப்படின்னு சொல்றதுக்கு நயன கோச்சரம் மறைதலும் அப்படின்னு சொல்றாரு. இந்த இடத்துல கோச்சரம் அப்படின்னா புலன் அர்த்தம், ஐம்புலன்கள். அதுல இங்க நயன கோச்சரம் அப்படிங்கிறதுனால பார்வைக்கு புலனாகாமல் ராமன் மறைந்தான் அப்படின்னு சொல்றாரு. நாம இதையே இது வெங்கடேச சுப்ரபாதம் சீரீஸ்ல வெங்கடேச பிரபத்திகியில 7வது ஸ்லோகம் பார்க்கும்போதே நான் சொல்லியிருக்கேன் இந்த கோச்சரம் அப்படிங்கிற வார்த்தை. அந்த ஸ்லோகத்தை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. சப்ரேம பீதி கமலாகர பல்லவாபியாம் சம்வாபனேபி சபதிக்லமமாததானௌ காந்தா நவாங் மானச கோச்சர சௌகுமாரியௌ ஸ்ரீ வெங்கடேச சரணௌ சரணம் பிரபத்யே. அந்த இடத்துல பெருமாளினுடைய பாதங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு உவமை சொல்ற இடத்துல அவர் என்ன சொல்றாரு, காந்தா நவாங் மானச கோச்சர சௌகுமாரியோ அப்படின்னு, அதாவது சௌகுமாரியோ மங்களம் பொருந்திய கன்னி பெண்கள், அந்த குமரி பெண்களினுடைய பாதம் எப்பேற்பட்டதாக இருக்கும் அப்படின்னு சொன்னா யாராலையுமே வர்ணிக்க முடியாது அப்படிங்கிறாரு. அந்த இடத்துல நவாங் மானச கோச்சரோ அப்படின்னு, அதாவது மனசாலையும் சரி நம்மளுடைய ஐம்புலன்களாலையும் சரி நம்மளால வர்ணிக்கவே முடியாது, அப்பேற்பட்டது உன் பாதம், அதனுடைய புகழ சொல்ல முடியாது அப்படின்னு வெங்கடேச சுப்ரபாதத்துல வருது இல்ல. அதே மாதிரிதான் இங்கேயும் நயன கோச்சரம் மறைதலும் அப்படின்னா தன்னுடைய பார்வை அப்படிங்கிற புலனுக்கு அதுல இருந்து நீங்கி சென்று விட்ட ராமன் அப்படின்னு சொல்ல வர்றார். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. பிறையெனும் நுதலவள் பெண்மை என்படும் நரைகமழ் அலங்கலான் நயன கோச்சரம் மறைதலும் மனம் எனும் மத்த யானையின் நிறையெனும் அங்குசம் நிமிர்ந்து போயதே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.